சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் வந்து அதிரடியான முடிவு வந்து எடுக்கிறாங்க. நான் யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த நேரம்னு பார்த்து நம்ம சீனுக்கிட்டேயும் மாயாக்கிட்டேயும் பேசலான்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் முடிவு வந்து கேட்காம நம்மளால் எதுவும் வந்து எடுக்க முடியாது. அவங்க மனசில் இன்னமும் வந்து காதலிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சீனு வந்து ஆரம்பித்தாங்களா புதுசாக கடை, அந்த கடை வந்து இது மாதிரி திக்கு திக்குன்னு இதுவாகிட்டு இருக்கு போல இருக்கு. இதை கேட்டோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. எப்பட்றா அது மாதிரிலாம் ஆச்சுன்னு சொல்லி கதிர்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து தண்ணி எடுத்து ஊற்ற பார்க்குறாங்க. எதுவுமே வந்து அணையிற மாதிரியே தெரில. டக்குன்னு வந்து ஷட்டரை வந்து திறக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எவ்வளோ துணி இருக்கோ அவ்வளோ துணியை வந்து தூக்கி வெளியே போட வேண்டியதான்னு சொல்லி கதிரும் நம்ம சீனுவும் வந்து உள்ளே போயிட்டு அப்படியே துணியெல்லாம் தூக்கி தூக்கி வந்து வாசலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா, நீ முதல்ல வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ரகுராம்லேருந்து ஜானகிலேருந்து வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னு வந்து மணி உள்ளே போகலான் இருக்காங்க. சிவராமனும் ரகுராமனும் மணியை வந்து தடுத்துடுறாங்க. சாருமதி வந்து ஒரு சாக்கை வந்து விரித்து வச்சுட்டு அப்படியே அதில் சுற்றிக்கிட்டு அப்படியே வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சாரு வந்து போனோன்னு வந்து என்னது சாரு வந்து உள்ளே போயிட்டா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும் சாரு வந்து சீனுக்கு பக்கத்தில் நின்னோன்னே வந்து அப்படியே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா ஆச்சு சாருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கேன் சாரு உனக்கு, அதனால் எதுவும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிவிட்டு அப்படியே சாரு வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அப்படியே தட்டி தட்டி வந்து சாரு வந்து எழுப்பிடுறாங்க. ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இதுவே வந்து ஒரு முக்கியமான காரணமாக அமைய போகுது, சீனுக்கும் நம்ம மாயாவுக்கு பிரிவு வந்துடும் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கிறாங்க. சீனு உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருந்தா அவள் உள்ளே போவா பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான்ப்பா அவளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது முடிவு எடுக்கிறதுல ரகுராம் மனசு வந்து மாறுறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக வந்து அமையப்போகுது. ஒரு பக்கம் சீனுக்கிட்டேயும் நம்ம மாயாக்கிட்டேயும் வந்து தன்னந்தனியாக வந்து பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் எந்த முடிவுக்கு கட்டுப்படுவீங்க? திருப்பி உங்ககிட்ட பேசாமல் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. திருப்பியும் எடுக்கிற முடிவில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. அதனால தான் உங்களோட முடிவை சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே இல்லை பெரியப்பா எங்ககிட்டலாம் எதுவும் கேட்க வேணான்னு மாயா வந்து கேட்குறாங்க. சீனு வந்து எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுறோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குல்ல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நீங்களே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, நாங்கள் எதுக்கு எங்களோட ஆசை பாசம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இல்லைப்பா நீங்களே மாமா எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சீனுவும் நம்ம மாயாவும் வந்து சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னால் கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் தப்பு கணக்கு பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஆனால் நம்ம ரகுராமோட திட்டமே வந்து வேறையாக அமைஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, கல்யாணத்தில் ஒரு முடிவு வந்து எடுத்துட்டேன். இத்தனை நாளாக வந்து தயக்கத்தோடு இருந்தேன். நான் மாயாக்கிட்டேயும் சீனுக்கிட்டேயும் வந்து பேசினேன். பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க எந்த முடிவாக இருந்தாலும் எனக்கே வந்து முழு அதிகாரத்தையும் கொடுத்துட்றாங்க. சாருக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறேன். அப்புறம் மாயாவோட வாழ்க்கை என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சும்மானு இருமா, நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ரெடியாக தான் இருக்கேன். சாரு வந்து சீனு மேலே வந்து மிகப்பெரிய அன்பு பாசம் வச்சுருக்கா. இப்போ என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும் இல்லை, அப்படின்னா மாயா இல்லைங்கிறாங்களா, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிருக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நான் முடிவு எடுத்துட்டேன். அந்த முடிவுக்கு வந்து சீனுவும் மாயாவும் கட்டுப்படுவாங்க. இதுதான் என்னோட முடிவு. நாளைக்கு காலையில் வந்து என்னோடய விருப்பத்தை வந்து சொல்லிடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜானகிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. இப்பையும் தப்பான முடிவு எடுக்கிறீங்களேங்க. சாருக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை கிறிஸ்டல் கிளியராக வந்து அமைஞ்சிரும். மாயாவை இந்த வீட்டு சொல்கிறதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ஜானகி அம்மா அந்த.